இன்னைக்கு எத்தனை பேர் உங்க வாழ்க்கையில கஷ்டத்தையும் அவமானத்தையும் சந்தோஷமா ஏத்துப்பீங்க? கஷ்டமும் அவமானமும் உங்க வாழ்க்கையில வந்தா அது வரட்டும் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் இரு கரம் விரித்து அந்த இரண்டத்தையும் உங்க வாழ்க்கையில ஏத்துப்பீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில நீங்க உயரங்களுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா கஷ்டப்படாம அவமானப்படாம போய்க்கவே முடியாது. இந்த கஷ்டமும் அவமானமும் உங்களுக்கு ஏன் வருது அப்படின்னு சொன்னா, உங்க கூட இருக்கிறாங்களே சந்தோஷமான நாட்கள்ல நீங்க சிறப்பாக இருக்கிற பொழுது உங்க கூட இருக்கிறாங்களே எத்தனையோ பேர், அத்தனை பேர்லையும் உண்மையான உறவு அல்லது உறவுகள் யார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காண்பித்து கொடுப்பதற்காகத்தான் வாழ்க்கையில கஷ்டமும் அவமானமும் வந்து சேருதுங்க. இப்போ நீங்க நல்லா இருக்கிறப்போ எத்தனையோ பேர் உங்ககிட்ட தேடி வருவாங்க, உங்ககிட்ட தங்களது பிரச்சனைகளை ஒப்புவிப்பாங்க. ஏன்னா நீங்க நல்லா இருக்கிறீங்க இல்லையா? அதுவே நீங்க கஷ்டப்பட்டு போறப்போ உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா கலர ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க நல்ல பேரோடு இருக்கிற பொழுது நிறைய பேர் உங்களை தேடி வருவாங்க. ஆனா அதுவே உங்க பேர் கெட்டு போயிருச்சு அப்படின்னு சொன்னா, இவங்க கூட உறவு வச்சுக்கலாமா, அது நம்முடைய பெயருக்கு பழுதாகி விடும் இல்லையா அப்படின்னு சொல்லி கலன்று போய் விடுவாங்க. ஆனா கஷ்டத்திலும் அவமானத்திலும் தான் உண்மையான உறவுகள் உங்க கூட நிலைச்சு நிற்பாங்க. அந்த உண்மையான உறவுகள் யாருன்னு காண்பிக்கத்தான் கடவுள் உங்களுக்கு கஷ்டத்தையும் அவமானத்தையும் அனுப்பி வைக்கிறாரு. ஒரு ராக்கெட்டுங்க, அது உயரமாக போய் விண்வெளியில எந்த இடத்துல இறங்கணுமோ அந்த இடத்துல இறங்கிக்கணும் அப்படின்னு சொன்னா, அது பறந்து போறப்போ எத்தனை தாங்கிகளை தாங்கிக்கிட்டு போகுதோ அத்தனை தாங்கிகளோடு அதனுடைய இலக்கை தொடுவது கிடையாது. பாதி வழியில ஒரு தாங்கி கீழே விழுந்துரும், இன்னும் கொஞ்சம் போற வேளையில மீதி வழியில அடுத்த தாங்கி விழுந்துரும். இப்படியே அந்த ராக்கெட்டு தன்னுடைய இலக்கை அடையணும் அப்படின்னு சொன்னா அது அதுவரைக்கும் தாங்கி வந்த தாங்கிகள் இருக்கின்றனவே, அவைகளெல்லாம் ஒன்னொன்னாக கலன்றதன் பிறகுதான் அது தன்னுடைய இலக்கை தொட்டுக்கொள்ள முடியும். நான் சொல்ல வருகின்ற காரியம் ரொம்ப சிம்பிளுங்க. நீங்க வாழ்க்கையில சிகரங்களை தொட்டுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா உங்களை சூழ்ந்து நிற்கிறார்களே அநேகமான உறவுகள், இவர்கள் எல்லாருமே உங்க கூட இருப்பாங்க கடைசி வரைக்கும் அப்படின்னு எல்லாம் கிடையாது. மாறாக உங்க கூட யார் யாரெல்லாம் இருக்கணும் கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய கடவுள் நிர்ணயித்து வைத்திருக்கிறார். அவர்கள் மாத்திரமே உங்க கூட இருப்பார்கள். அவர்கள் மாத்திரமே உங்களது வாழ்க்கையில் ஏணியாக இருப்பார்கள். நீங்க எத்தனையோ பேருக்கு ஏணியாக இருந்து அவர்களை ஏற்றிவிட்டு இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு கஷ்டம் அவமானம் வருகிறது அப்படின்னு சொன்னா எல்லாருமே உங்க கூட நிற்பாங்க அப்படின்னு கிடையாது. ஆனா ஆண்டவர் இதை உங்க வாழ்க்கையில பண்றது, இவர்களெல்லாம் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து வரப்போவது கிடையாது. உங்க வாழ்க்கைக்கு யார் யாரெல்லாம் தேவையோ அவர்களை நான் நேர்த்தியாக நியமித்து வைத்திருக்கிறேன், அவர்கள் உங்க கூட வருவாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களது வாழ்க்கையை நிர்ணயித்து அந்த குறிப்பிட்ட உறவுகளோடு உங்களை வெற்றி வாகை சூடும்படியாக அழைத்து செல்வார். அப்போ நீங்க என்ன தெரியுமா பண்ணிக்கணும்? இப்போ ஒரு வேளையில கஷ்டத்தோடும் அவமானத்தோடும் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா ஆண்டவரை போற்றிக் கொள்ளுங்கள். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே இந்த கஷ்டத்தையும் அவமானத்தையும் என்னால தாங்கிக்க முடியல தான், ஆனா இந்த நிலையை நீங்க எனக்கு அனுமதித்தது ஏன் அப்படின்னு புரிகிறது. இந்த சூழ்நிலையில என் கூட இல்லாதவங்க கடைசி வரைக்கும் நான் வெற்றி படியை தொடுவதற்கு எனக்கு உதவ போறவங்க கிடையாது. ஆகவேதான் இந்த சூழ்நிலையை எனக்கு அனுப்பி வச்சு உண்மையான உறவுகள் யார் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறீங்க, அதற்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாம படிச்ச சங்கீதம் திருப்பாடல் 118 சொல்லுகின்றதே, மனுஷர்கள் மீது அல்ல கடவுள் மீது நம்பிக்கையை வைப்போம் அப்படின்னு சொல்லி. அதுபோல உங்க வாழ்க்கையில கஷ்டத்தின் சூழ்நிலையில அவமானத்தின் சூழ்நிலையில நீங்க நம்பிக்கை ஆண்டவர் மீது வைத்துக் கொள்ளுங்கள், கடவுள் மீது வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அவர் நிச்சயமாக உங்களை சிகரங்களுக்கு கூட்டிக் கொண்டு போவார். அப்போது உங்களை பிரிந்தார்களே, துன்பத்தின் வேளையில், கஷ்டத்தின் வேளையில், அவமானத்தின் வேளையில் உங்களை பிரிந்தார்களே, அவர்களெல்லாம் உங்களை இப்படி பார்க்க மாட்டாங்க. ஒரு வாட்டி அப்படித்தானே பார்த்தாங்க. நீங்க கஷ்டப்படுற பொழுது, துன்பப்படுகிற பொழுது, அவமானப்படுகிற பொழுது உங்களை கீழாகத்தானே பார்த்தார்கள். அவர்கள் எல்லாம் நீங்க உயரங்களை தொடுகின்ற பொழுது அண்ணார்ந்து பார்ப்பார்கள். அந்த அளவுக்கு ஆண்டவர் உங்களை கூட்டிக் கொண்டு போவார். நம்பினால் மாட்சியை காண்பீர்கள். ஆகவே மனிதர்களிடத்தில் அல்ல, கடவுளிடத்தில் நம்பிக்கையை வைத்து சிகரங்களை வாழ்க்கையில் உயரங்களாக தொட்டுக்கொள்ளுங்கள். ஆமென்.